ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இப்போ ஒரு 400 பேர் மேற்பட்டவர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது வாந்தி மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அது போக 8 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அன்அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள ஒரு பொறியியல் காலேஜ், அதாவது ஒரு 2 காலேஜ் இருக்காங்க. அதில் வந்து ஒரு பிரபலமான காலேஜ் எக்ஸல் பொறியியல் காலேஜ். இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் 3 பேர் வந்து மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நார்மலாக அவங்களுக்கு ஒரு மயக்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு, வாந்தி வர்றது. ஆனால் அதிகமாக ஒரு 200 100 பேர்கிட்ட மயக்கம் அடைஞ்சோடனே அது என்னங்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் ஃபுட்டுலேருந்து இன்ஸ்பெக்டர், அப்புறம் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பரிசோதிக்கும் போது அவங்க பயன்படுத்துகிற சாப்பாட்டுக்கு என்ன பயன்படுத்துகிறாங்க தண்ணி, அப்புறம் அவங்க குடிக்கிறதுக்கு என்ன பயன்படுத்துகிறாங்க தண்ணி, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த குடிக்கிற தண்ணியை பார்த்தீங்கன்னா வேற கலரில் இருக்குது. யூஸ் பண்ணுற தண்ணியும் குடிக்கிற தண்ணியும் சமைக்கிற தண்ணியும் வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப பாசம் பிடிச்சி இருக்குது. அதே மாதிரி அந்த ஏரியா, அந்த சாப்பாடு தயாரிக்கிற அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியே இல்லை, சுத்தமே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்படி இருந்தால் பாதிப்பு ஆகாமல் என்ன பண்ணுவாங்க? ஸோ 400 பேர்கிட்ட, சும்மா ஒருத்தர் 2 பேர் கிடையாது. காலேஜில் ஒரு 800 1000 பேர் இருப்பாங்கன்னா அதில் 400 பேருக்கு மேலே இது பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் அவங்க உடம்புக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 8 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அன்அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க, ஒரு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அஃபிஷியலாக நியூஸ் வரல. ஆனால் அன்அஃபிஷியலாக சொல்கிறதும் உண்மை மாதிரியே எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சும்மா ஒரு வாந்தி மயக்கம் வந்து சாகிற அளவுக்கு போகுதுன்னா, ஏன்னா அந்த அவ்வளவு அந்த தண்ணி கழிவு நீர் அதெல்லாம் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா, தொடர்ந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு நோய் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு அடைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் 1 or 2 டேஸில் அது என்னங்கிற சொல்லுவாங்க. என்ன எத்தனை பேர் குணமாயிருக்காங்க, என்ன எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக அடுத்த நான் வீடியோவில் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 8 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அன்அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அதுக்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் போடுவோம். அது என்ன அஃபிஷியலாக அன்அஃபிஷியலாங்கிறது நம்ம வீடியோவில் போடுவோம். அதுக்கப்புறம் தெள்ள தெளிவாக என்னன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்குது. இப்போ யாருமே தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு, வேற ஏதோ அதர் ஸ்டேட்டில் கர்நாடகாவில் நடந்த மாதிரி யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போது ரீசெண்டாக ஒரு மாதம் கூட ஆகலை அந்த கரூர் துயரம் நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 40 பேர் தான் பாதிக்கப்பட்டாங்க. இதில் 400 பேர், என்ன 40 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா 400 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா உயிர் உயிர் தானே. ஏன் இப்போ உள்ள கவர்மெண்ட் ஏன் இப்போ ஏன் வரல? கரூருக்கு மட்டும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போனார். அப்புறம் மற்ற அமைச்சர்கள்லாம் உடனே டான் டான் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அரை மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் முதலமைச்சர் வந்தார். இப்போ ஏன் வரல அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி இதை வச்சு பார்க்கும்போது அது பெரிய ஒரு சதி வேலை அப்படிங்கிறது இதுலேயே அம்பலமாயிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா சமூக வலைத்தளம் ஃபுல்லாக அதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்கு. ஏன்னா ஏன் போகலை ஏன் போகலை அப்படிங்கிற காரணம் சொல்லவே இல்லை இப்போ வரைக்கும். ஏன் 400 பேர் மாணவர்கள் தானே, ஸ்டூடெண்ட்ஸ் தானே, ஸ்டூடெண்ட்ஸ் தானே நம்ம நாட்டின் கண்கள் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ பேசுவீங்க. ஆனால் இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பாதிப்பு, அவங்க உயிர் போக போகுது அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும் போது ஏன் போய் இது பண்ணலை? அவங்களுக்கு ஏதாச்சும் ஏதாவது கொடுக்கணும், ஏதாச்சும் அங்கே போயிட்டு மட்டும் எனக்கு நான் 10 லட்சம் ஒரு குடும்பம் தரேன்னு சொல்கிறீங்க, எதுவும் இப்போ வரைக்கும் எதுவுமே அறிவிக்கவே இல்லை. எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்னடா அது உலகம் மடா நடிப்பா இருக்கேன். கரூர்ல 41 பேர் இறந்தா மட்டும்தான் நாங்கள் போவோம். அதாவது நம்ம தளபதி TVK Vijay அண்ணா வந்து அவரால் ஏதாச்சும் ஆனால் மட்டும்தான் நாங்கள் போவோம். ஏன்னா நாங்கள் விஜய் அண்ணா மேலே வந்து இதாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம கரூரில் போனால் இதுக்கும் போயிருக்கணும், இதுக்கு போனால் கள்ளச்சார பிரிவுக்கு போயிருக்கணும், அதுக்கும் போகல இப்பயும் போகல. ஆனால் கரூருக்கு மட்டும் போகிறாங்க அப்படின்னாலே தெரியுது இதுக்கான என்ன இதுங்கிறது தெரியுது அரசியல். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா கரூரில் பார்த்தீங்கன்னா அந்த 15 நிமிஷம் 20 நிமிஷத்தில் போயிட்டார். அதுக்கப்புறமா அன்பில் மகேஷ் அவர் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்தார். அப்போல்லாம் வேக வேகமாக அங்கேருந்து வந்தவங்க ஏன் வேக வேகமாக போய் பார்த்துருக்கலாம்ல? இதுலேயே உங்களோட அரசியல் என்னங்கிறது எங்களுக்கு இந்த தெளிவாக புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க அப்படிங்கிறது இந்த ஒரு இன்சிடென்ட் மூலியமாக ப்ரூவ் பண்ணிடலாம். இப்போது இன்னும் வராமல் இருக்குது. இன்னும் வந்து அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் இருக்குடா உங்களுக்கு வேட்டு. ஏன்னா இவ்வளோ பெரிய பாதிப்பு நடந்திருக்கு, எதுவுமே போகலை, காவல்துறையினர் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. ஆனால் கரூருக்கு மட்டும் பெருசாக பேசுனீங்க. எப்பா பட படன்னு அங்கிட்டு ஒரு ஆள் போடுறது இங்கிட்டு வர்றது அப்படி இப்படி இப்படின்னு என்னென்னவோ பண்ணீங்க அன்னைக்கு. இப்போ நாமக்கல்ல ஒருத்தர் தலை காட்டல. முக்கியமா அந்த பிரபல நடிகர் அந்த நம்ம சத்யராஜ், ரஜினி, கமல், அப்புறம் இன்னும் 2-3 பேர் உடனே அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருந்தாங்க, கரூர் துயர சம்பவங்கள் நடந்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற நிறைய நிறைய வீடியோ நிறைய அன்னைக்கு பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே வாய் திறக்கலையே. சத்யராஜ் சார் எங்கே போனீங்க? ரஜினி சார், கமல் சார் காலே காணோம். ஏன் பணம் எதுவும் தரலையா? பெட்டி பெட்டி அதுக்கு கொடுத்த மாதிரி இதுக்கு எதுவும் கொடுக்கலையோ? பெட்டி கொடுத்தா தானே நீங்களாம் பேசுவீங்க, வாயை திறப்பீங்க. அந்த அளவுக்கு தானே இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. அடுத்தடுத்து அன்னைக்கு 10 பேர், 10 திரைப்பட பிரபலர்கள் 10 பேர் அன்னைக்கு நைட்டு பேசியிருக்காங்க, அதாவது ட்வீட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 2-3 நாள் ஆச்சு இந்த சம்பவம் நடந்து, யாருமே பண்ணவே இல்லை. இதுதான் ஒரு அரசியல்னு நல்லா தெரியுது, தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருது. அதாவது காசு இருந்தால் யாரை வேணால் விலை கொடுத்து வாங்கிடுவீங்க. ஸோ இது எல்லாமே மாறும். மக்கள் வந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கரூர் துயர சம்பவம் வந்து நம்ம தளபதி அண்ணா வந்து இப்போ மாமல்லபுரத்தில் போய் பார்த்து இப்போ ஆறுதல் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து அடுத்த கட்ட நிகழ்வுக்கு வந்துட்டோம். ஸோ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவோட தமிழக வெற்றி கழக ஒவ்வொரு நிர்வாகம் அந்த இடமும் வந்து திறக்கப்படுது. இன்னையிலேருந்து வந்து அவங்க வந்து வேலை நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அடுத்த வாரத்துல இருந்து அந்த சுற்றுப்பயணத்துக்கான அறிக்கை வந்து விடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம். அஃபிஷியலாக நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம நாமக்கல் அந்த எக்ஸல் அந்த இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன் கரூருக்கு போனவங்க ஏன் இதுக்கு போகல அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தளபதி அண்ணாவோட வீடியோஸ் எல்லாமே இதில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்து டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தனையும் வச்சு செய்கிறது தான் நம்ம வேலை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் போயிருங்க.